அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். வாழ்வில் எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டும். எல்லாருடைய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த ஜோதிடம் என்பதும் ஆன்மீகம் என்பதும் ஒன்றா இல்லை வெவ்வேறா? எல்லாரும் இதில் பெரிய ஒரு ஒரு பெரிய போராட்டமே இருக்குது. என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆன்மீகமும் ஜோதிடமும் ஒன்று ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ஆன்மீகம் என்பது வேறு, ஜோதிடம் என்பது வேறு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து வலது கண்ணு முக்கியமாக இடது கண்ணு முக்கியமானா இது எப்படி இருக்கும்? அப்படி தான் இந்த ரெண்டு கண்கள் மாதிரி தான் இரண்டு நிலைகளும். எப்படி வந்து உலகம் வந்து தோன்றியதுலேருந்து வந்து எல்லாரும் ஒரு கேள்வி கேட்பாங்கல்ல, முட்டையிலேருந்து கோழி வந்துச்சா, கோழிலேருந்து முட்டை வந்துச்சா அப்படிங்கிற ஒரு நிகழ்வு. ஆனால் அதுக்கும் ஒரு விடை வந்துட்டு இப்போ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த இந்த ஆன்மீகமும் இந்த ஜோதிடமும் இரண்டும் ஒன்றோடு ஒன்று இணைந்து தனித்தனியாக செயல்படக்கூடிய ஒரு நிகழ்வு. இது உதாரணத்துக்கு நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, ரயில் தண்டவாளங்கள் பார்த்துருப்பீங்க. ரெண்டு கம்பிகள் இருக்கும். இந்த ரெண்டு கம்பிகள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு தண்டவாளத்தில் அந்த ட்ரெயின் பயணிக்கும். அதில் அழகாக பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக பயணிக்கும் அப்படின்னா, ஒரு தண்டவாளங்கிறது ஆன்மீகம், ஒரு தண்டவாளங்கிறது ஜோதிடம். ஒன்றை ஒன்று சேர்ந்து இயங்காது, விலகியும் இயங்காது. விலகி இயங்கினாலும் இந்த மனிதன்கிற வாழ்க்கை இருக்குல்ல, மேலே போகக்கூடிய ட்ரெயின் இருக்குது பாருங்கள், அந்த ட்ரெயினில் இருக்கக்கூடிய ப சந்தோஷமும் பயணிக்கக்கூடிய சந்தோஷங்கிற ஒரு பயணம் இருக்குது பாருங்கள், அது மொத்தமும் கொலாப்ஸ் ஆகிடும். இல்லை இல்லை ஆன்மீகம் மட்டுமே அப்படிங்கிறது ஒரு தண்டவாளங்கிறது நல்லா இருக்காது. இல்லை ஜோதிடம் மட்டுமே அப்படிங்கிறது ஒரு தண்டவாளம், அதுவும் இருக்காது. இந்த இரண்டு தண்டவாளங்களும் இரண்டு கம்பிகள் இருக்குல்ல, இந்த ரெண்டு கம்பிகளும் சேர்ந்து இந்த இந்த ரயில் பயணம் அப்படி இருக்கு பாருங்க, அவ்வளோ அழகாக வாழ்க்கையில். ஏன்னா எல்லாருமே ஒரு மனிதன் எப்படி சந்தோஷம் வாழணும், அவ்வளோதான் கிருஷ்ணன். நீங்கள் ஆன்மீகத்தை சொன்னாலும் அதான், ஜோதிடத்தை சொன்னாலும் அதான். இது கிரகங்கள் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணம் ஆன்மீகம் என்பது இது ப பயபக்தின்னு சொல்லலாம், பக்தின்னு சொல்லலாம், ஆன்மீகம் சொல்லலாம், கடவுள்னு சொல்லலாம், தெய்வங்கள் சொல்லலாம். இது ஒவ்வொன்றுக்கும் ஒரு வரைமுறை இருக்குது. ஆனால் இங்கே ஜோதிடம் எப்படின்னா, இந்தந்த நிகழ்வுகள் இந்தந்த காலகட்டத்தில் இவர் இதை அனுபவிச்சு தான் ஆகணுங்கிறது ஒரு கட்டாயத்தின் பேரில் இதுதான் அனுபவிக்கணும் அப்படின்னு ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்கு. அதுதான் இந்த ஜோதிடம். இந்த சட்டத்திட்டங்களை உருவாக்குனது யார் அப்படின்னா இந்த கடவுள்கள். ஆனால் இந்த கடவுள் எப்போதும் நான் வந்து சட்டத்திட்டங்களை போட்டுட்டேன், நான் அதான் மாற்றுவேன்னா அப்படின்னா மாற்றாது. நான் உங்களுக்கு எல்லா உதவியும் செய்கிறேன், நான் ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன், நீ வந்து ஒரு கெட்டது செஞ்சிருந்தாலும் நீ என்னைக்காச்சும் ஒரு நல்லது செஞ்சினா இந்த பாவ புண்ணிய கணக்குகளுக்கு ஏற்ப நான் உனக்கு வழி தர்றேன், நீ மறுபடியும் தவறு செய்யாமல் இருந்தால், மறுபடியும் ஒரு நல்ல பாதையை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா, மறுபடியும் உன்னுடைய புரிதல் இருந்துச்சுன்னா உனக்கு கண்டிப்பாக இந்த ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய கடவுளும் இந்த கிரகமும் கடவுளும் கிரகமும் சேர்ந்து உங்களுக்கு நல்லது ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா நான் ஒரு சட்டத்திட்டம் போட்டுட்டேன், நீ என்ன அனுபவிக்கணும் அனுபவிச்சுட்டு நீ என்ன பண்ண, நீ அனுபவிச்சு தான் ஆக வேண்டும். இது நீங்கள் வேணும்னாலும் வேண்டாம்னாலும் இந்த கிரகங்கள் ஒருபோதும் தன்னிலை மாறாது. ஆனால் அப்படி கிடையாது. இந்த ஆன்மீகம் இருக்குது பாருங்கள், இந்த தெய்வம் இருக்குது பாருங்கள், இது வந்து அம்மா அப்பா மாரி என்ன பண்ணும், எப்படியாச்சும் காப்பாற்றணும் இந்த பிள்ளைய. ஆனால் இந்த கிரகங்கள் இருக்குது பாருங்கள், நீ பிறந்தியா, நீ இன்னாருக்கு பிறந்தியா, நீ அனுபவிச்சு தான் ஆகணும், நீ இப்படி தான் கஷ்டப்பட்டு ஆகணும், உனக்கு நல்ல நேரம் வரும்போது உன் நல் வாழ்க்கை தர்றேன், கெட்ட நேரம் வரும்போது ஒரு தீய பலன்கள் தரேன், ஒரு புரிதலுக்கு ஏற்படுத்தணும். அப்போ இந்த ஜோதிடம் என்பதும் இந்த தெய்வங்கள் என்பதும் இரண்டு கண்கள் மாதிரி. இது ஒன்றை ஒன்று சார்ந்தும் சேர்ந்தும் இயங்கும். வாழ்க்கைங்கிற சந்தோஷத்தை பயணத்தில் இந்த ஜோதிடத்தை தான் முதல் படி. இந்த ஜோதிடம் படிச்சிட்டா தான் இந்த ஆன்மீகம்னா என்ன, இல்லை பயபக்தினா என்ன, கடவுள்னா என்ன, தெய்வம்னா என்னன்னு ஒரு புரிதலோட முதல் படியே. நான் ஏன் இங்கே வந்து நிற்கிறேன் அப்படின்னா, ஏன் அப்படின்னா இந்த முதல் படி ஏறினா தான் நம்மளுக்கு கடவுள் எதெல்லாம் நமக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு, தெய்வங்கள்லாம் எதெல்லாம் வாய்ப்பு கொடுத்துருக்கு, கிரகங்கள் எதில் வாய்ப்பை பயன்படுத்துது, இந்த நட்சத்திரங்கள் எது நமக்கு வந்து வழி கொடுக்குது, அந்த நட்சத்திரங்கள் வழியே இந்த கிரகங்கள் செஞ்சு இந்த பாவங்கள் சந்தோஷமாக அனுபவிக்கிறதுக்கு எவ்வளோ அழகான ரூட்டு போட்டு. ஏன்னா படைச்சவனே நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காருல்ல. அதான் ஜோதிடத்தை என்ன பண்ணுவேன், கடவுளின் மொழின்னு நான் சொல்கிறேன். இவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏதோ வந்து ஜோதிடங்கிறது நம்மளா ஏற்படுத்தி, நம்மளாம் ஏற்படுத்த முடியாது. இது எதோ நினச்சிக்கிட்டோம். இது இந்த கிரகங்கள் அனுமதி அனுமதிக்கும் அனுமதியோடையும் இந்த தெய்வங்கள் உருவாக்கின ஒரு விஷயந்தான் இந்த ஜோதிடம். இந்த ஜோதிடத்தை பிடிச்சாதான் இந்த தெய்வத்தையும் இந்த கடவுளையும் பற்று பற்றோடு பிடிக்க முடியும். அதோடு தயவு செய்து இது முதல் படியான, அதான் எல்லாத்துக்கும் முதல் படியான என்னன்னா, நீங்கள் சந்தோஷம் வாழணுமா ஜோதிடம் தான், நீங்கள் நிம்மதியாக வாழணுமா ஜோதிடம் தான். உங்கள் வாழ்க்கையில் அவ்வளோ ஒரு அவ்வளோ அழகாக ஒரு புரிதலையும் ஒரு உணர்தலையும் கொடுப்பது முதல் படி அப்படிங்கிறது இந்த ஜோதிடம். இந்த ஜோதிடத்தின் வழியே இந்த கடவுளையும் இந்த தெய்வங்களையும் அழகாக பிடிச்சி சந்தோஷம் வாழ்க்கை வாழ்ந்து ஒவ்வொரு இடத்துலையும் உணர்ந்து வாழ்க்கை சந்தோஷம் வாழணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்ல வேண்டிய விஷயம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க. எனக்கு என்ன என்னுடைய இயல்பு வாழ்க்கையில் எனக்கு எதெல்லாம் நான் கேட்ட கேள்வி, நான் ஆன்மீகம் பக்தி கடவுள் தெய்வம்னு போனப்போ எனக்கு எங்கே போய் சுற்றி சுற்றி வரும்போது கடைசி ஜோதிடம் தான் எனக்கு ஒரு வழி கிடச்சிச்சு. நீ இந்த பாதையில் போனால் இது, அதுக்கு முன்னாடி நம்ம சொல்லுவோம்ல, கூகுள் மேப் என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு பாதையில் போயிட்டுருப்போம், ரைட் சைடில் ஒரு பாதையை விட்டுட்டு போனோம்னா நீ யூட்டன் அடிச்சு வா அப்படிங்கும். ஆனால் கடவுள் நம்ம வாழ்க்கையில் போனால் யூட்டன்லாம் அடிக்க முடியாது, அடுத்த பாதை அந்த பாதையை தான் தேர்ந்தெடுக்க முடியும். அந்த மாதிரி தான் கடவுள் வந்து முன்னாடியே எச்சரிக்கும், ஏ போவாதப்பா, ஒரு பத்து லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ண போகிற போவாத அப்படின்னு யாராச்சும் ரூபத்தில் வந்து சொல்லும், போக சொல்லும். நம்ம கையில் இருக்க பணம் போகணுன்னா போக சொல்லும், கையில் இருக்கக்கூடிய பணம் போகக்கூடாதுன்னு எச்சரிக்கும். அதை விட்டு இந்த கடவுளும் இந்த நவக்கிரகங்களும் ஒவ்வொருத்தர் ஒருத்தர் சார்ந்து ஒரு தனிப்பட்ட மனிதனோட வாழ்க்கையில் என்னென்ன ந நிகழ்வுகள் நடத்துவார், சட்டத்திட்டங்களை ஏற்றிக்கிட்டு இந்த சட்டத்திட்டங்களை எவ்வளோ அழகாக திரும்ப பயன்படுத்த வைப்பார். இதுக்கு அப்படியே இவர் என்ன பண்ணுவார், கடவுள்லாம் என்ன பண்ணுவார், பேசாமல் அமைதியாக இருந்துட்டு வேடிக்கை மட்டும் வைப்பார். நான் படைச்சவன் பார்த்துக்குவான், எப்படி இந்த நவக்கிரகங்கள் நம்மளை பார்த்துக்கும். இது எட்டியிருந்து பார்க்கும்போது நிறைய எனக்கு புரியலை. ஆனால் அந்த கிரகங்களை வந்து நான் அவ்வளோ அழகாக புரிந்து கொண்ட போது, அந்த தெய்வங்களை அழகாக நான் வந்து உணர்ந்த போது என் வாழ்க்கையில் அவ்வளோ ஒரு மாற்றம் வந்துச்சு. அதுக்காக தான் இந்த இந்த ஆன்மீகம் ஜோதிடமும் ஒன்றை ஒன்று சார்ந்ததும் சேர்ந்ததும் தான் செயல்படுது. அவரவர் பார்வைக்கு நான் விட்டுறேன். இது வந்து ஒருத்தர் ஆன்மீகம் வேறு, ஜோதிடம் வேறு, அவங்கவுங்க பார்வைக்கு. ஆனால் என்னுடைய பார்வைக்கு இரண்டு கண்கள் மாதிரி தான். இதை வந்து வலது கண்ணு முக்கியமாக, இடது கண்ணு முக்கியமாக, ரெண்டு கண்ணு தான் முக்கியம். ரொம்ப சந்தோஷம். இது அட்சய லக்கின பத்ததி ஜோதிடம். இதில் வந்து நான் இருந்ததும் இந்த கடவுளோட கடவுளோட அனுமதியோடு தான் இந்த அட்சய லக்கின பத்ததி ஜோதிடமும் வந்துச்சு.
இன்றைக்கி வளரக்கூடியவர்களுக்கு ஒரு வாழ்க்கை புரிய புரிய வைப்பதற்கு இந்த அட்சய லக்கின பத்ததி ஜோதிடமும் பயன்படுது. எல்லாருக்கும் நல்லா வாழணும். ரொம்ப சந்தோஷம்.